அமெரிக்காவில் தொழில் முதலீட்டாளர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திக்க உள்ள நிலையில் விரைவில் அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார் என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தகவல்களை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் தொழில் முதலீட்டாளர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திக்க உள்ளதாகவும் தொழில் முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டிற்கு ஈர்க்கும் வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைவில் அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்றும் அமைச்சர் TRB ராஜா தெரிவித்திருக்கிறார். விரைவில் அமெரிக்கா செல்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தொழில் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் அமெரிக்க பயணத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மேற்கொள்ள இருக்கிறார். அமெரிக்காவில் தொழில் முதலீட்டாளர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சந்தித்து தமிழ்நாட்டிற்கான முதலீடுகளை ஈர்க்கும் வண்ணம் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். விரைவில் அமெரிக்கா செல்ல இருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்த தகவலை அமைச்சர் TRB ராஜா வெளியிட்டிருக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைவில் அமெரிக்க பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அமெரிக்காவில் தொழில் முதலீட்டாளர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கான சாதகமான சூழல்களை விளக்கி பேச இருக்கிறார். தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைவில் அமெரிக்கா செல்ல இருக்கிறார் என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்திருக்கிறார். தொழில் முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்க்கும் வண்ணம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்க பயணத்தை விரைவில் மேற்கொள்ள இருக்கிறார். அமெரிக்காவில் தொழில் முதலீட்டாளர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்து பேச இருக்கிறார்.
மன்னார்குடியிலும் கூத்தாநல்லூரிலும் சுமார் 150 ஏக்கர் நிலப்பரப்பில் 2 சிப்காட் பூங்காக்கள் உருவாக்கப்படும். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் வட்டத்தில் சுமார் 750 ஏக்கரில் புதிய சிப்காட் ஒன்று அமைக்கப்படும். சென்னை வெளிவட்டார சாலையில் ஒரு 200 ஏக்கரில் ஒரு சிப்காட் பூங்காவும், பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம் வட்டத்தில் ஒரு 100 ஏக்கரில் புதிய சிப்காட் ஒரு சிப்காட் தொழில் பூங்காவும், கரூர் மாவட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப துறையில் 500 நபர்களுக்கு, இது மிக முக்கியமான, அங்கே ஏற்கனவே கமிட்மெண்ட் கொடுத்து அங்கே ஏற்கனவே நிறுவனங்கள் ஏற்கனவே வருவதற்கு தயாராக இருக்கின்றன. எனவே கரூர் மாவட்டத்தில் வெகு விரைவில் ஒரு tidal neo mini tidal park நிச்சயமாக உருவாக்கப்படும். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் எனது ஆரூர் அண்ணன் அவர்கள் கேட்டதுக்கு இணங்க வெகு விரைவில் ஒரு சிப்காட் மினி டைடல் ஒரு மினி டைடல் பூங்கா அமைக்கப்படும். அதே போல அங்கு சிப்காட் அமைப்பதற்கான வேலையும் நமது கிரி அவர்கள் கேட்டதற்கு இணங்க அந்த சிப்காட் அமைப்பதற்கான வேலையும் வெகு விரைவில் துவங்கப்படும். அந்த கவலைப்பட வேண்டாம். தனியார் பங்களிப்புடன் கூட்டு முயற்சியில் தொழில் பூங்காக்கள் சிப்காட்கள் உருவாக்கப்படும். மாநிலத்தில் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் வகையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு இந்த ஆண்டு டிக் மூலம் ஒரு 2100 கோடி ரூபாய் கடன் வழங்கப்படும். சிப்காட் தொழில் பூங்காவில் ஒரு ப்ராடக்ட் டிஸ்பிளே சென்டர் ஒன்று துவங்கப்படும். தூத்துக்குடி, கும்மிடிப்பூண்டி ஆகிய பகுதிகளில் 6 கோடி மதிப்பில் திட்ட மதிப்பீட்டில் விளையாட்டு திடல்கள் சிப்காட்டிற்குள் அங்கே அமைக்கப்படும். ஆலங்குளம் சிமெண்ட் ஆலையில் எம்சாண்ட் உற்பத்திக்கான ஏறத்தாழ 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஒரு தொழிற்சாலை அமைக்கப்படும் என்ற கூறி, பேரவைத் தலைவர்களே, வெட்டு தீர்மானங்கள் மாண்புமிகு உறுப்பினர்கள் கொடுத்திருந்த வெட்டு தீர்மானங்களில் போதுமானதற்கு எனது பதிலுரையில் விளக்கம் அளித்துள்ளேன். மீதமுள்ள வெட்டு தீர்மானங்களுக்கு வருகின்ற காலங்களில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கலந்துரையாடி பரிசீலிக்கப்படும். அதனால் மாண்புமிகு உறுப்பினர்கள் தங்கள் கொடுத்த வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பில் 2024-25 ஆண்டிற்கான எனது 23 அறிவிப்புகளையும் ஏற்றுக்கொண்டு மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்க அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.